பல நெடுங்காலம் பசிக்காகத்தான் சாப்பிட்டோம், கொஞ்சம் ருசிக்காக சாப்பிட்டோம். ஆனால் இன்றைக்கு வணிகம் பல விஷயங்களை இது நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லி பசி இல்லாத போதும் தனக்கு பிடித்த ருசி இல்லாத போதும் ஏதோ ஒரு ஒரு வணிகம் உங்களை மோட்டிவேட் பண்ணி உங்களை சாப்பிட வைக்கக்கூடிய விஷயங்கள் தான் பல குப்பை உணவுகள் நிறைந்திருக்கிறது. நம்மளுடைய சந்தைகள்லையும் சரி, இப்ப நம்ம வீட்டு அடுப்பங்கரைக்குள்ள அந்த குப்பை உணவுகள் வர ஆரம்பிச்சிருச்சு. நாங்கெல்லாம் அவங்கள மாதிரி படிச்சுட்டு இருக்கும்போது பள்ளியிலிருந்து வெளியே வந்தா மாலை நேரத்துல அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கெல்லாம் வெளியே வந்தோம்னா என்னைக்காவது வாரத்துக்கு ஒரு நாள் வந்து வாசல்ல ஒரு அம்மா வந்து நெல்லிக்காய் கூறு போட்டு வச்சிருப்பாங்க. அப்புறம் முறுக்கு மாதிரி சுத்தி சுத்தி இருக்க கொடுக்கா புளி இருக்கும், அப்புறம் இலந்த பழம் இருக்கும். மாசத்துல ஒரு நாள் வந்து எங்க அப்பா எங்க அம்மா பத்து காசு கொடுப்பாங்க. அந்த பத்து காசை வச்சு அந்த போய் எனக்கு பிடிச்சது கொடுக்கா புளி, என் நண்பன் ஒருத்தர் இருக்கான் அவனுக்கு நெல்லிக்காய் பிடிக்கும். ரெண்டு பேரும் ஒரு நாள் அவன் கொடுக்கா புளி வாங்க, ஒரு நாள் நெல்லிக்காய் வாங்க, ரெண்டு பேரும் பகிர்ந்துக்குவோம். அதுதான் நாங்கள் அன்றைக்கு சாப்பிட்ட பள்ளி காலத்தில் நாங்கள் சாப்பிட்ட ஒரு குட்டி குட்டி ஒரு சிற்றுண்டி, மகிழ்வு உண்டின்னு சொல்லலாம். அதை மகிழ்ச்சிக்காக, பசிலாம் இல்லை, அதை பார்த்தா சாப்பிடணும்னு தோணக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இன்றைக்கு உங்கள் கடைகள் நீங்க போற பாதையில நீங்க அப்படி உங்க நண்பரோட ரசிச்சு சிரிச்சு சாப்பிடணும்னா அதுக்கு என்ன நீங்க சாப்பிட்றீங்கன்னு யோசிச்சு பாருங்க. கொடுக்கா புளியா சாப்பிட்றீங்க, இல்லைன்னா பெரிய நெல்லிக்காய் வாங்கி சாப்பிட்றீங்களா, இல்லை இலந்த பழம் என்னைக்கா சாப்பிட்ருக்கீங்களா? நமக்கு முன்னாடி நிற்கக்கூடிய அத்தனை உணவுகளும் குப்பை உணவுகள் தான் இருக்கு. அந்த உணவுகள் குப்பை உணவுலாம் என்ன? பீஸா, பர்கர், ஷவர்மா, இவையெல்லாம் அந்தந்த நாடுகள்ல நல்ல சரியான உணவு தான். இத்தாலிக்காரர் வந்து பீஸா சாப்பிட்றாரு, ஒன்றும் குப்பை சாப்பிடல. சீனாக்காரர் வந்து நூடுல்ஸ் சாப்பிட்றாரு, அவரு அது அந்த நாட்டினுடைய ஸ்டேபிள் ஃபுட். ஆனா இங்க எப்படி சந்தைப்படுத்தப்படுது அப்படின்னா, உனக்கு அதெல்லாம் பிடிக்காது, உனக்கு அந்த உணவு சுவையோ ஏதோ உனக்கு தெரியாது. ஆனால் உன்னை சாப்பிட வைக்க வேண்டுங்கிறதுக்காக ஒரு பெரிய கிரிக்கெட் வீரர் வந்து அதை விளம்பரப்படுத்துறாரு. உனக்கு பிடித்த பெரிய திரைப்பட நடிகர் வந்து இதெல்லாம் நான் சாப்பிட்றேன் அப்படின்னு ஆட்டம் போட்டுக்கிட்டே வந்து சொல்றாரு. அப்போ உன் மனசு அந்த திரைப்பட நடிகரையும் அந்த கிரிக்கெட் வீரரையும் அவர் மேல உனக்கு இருக்கிற பிரியத்துல அவர் செய்யறது நம்மளும் செய்யணுமே அப்படின்னு போய் அந்த குப்பை உணவுகளுக்குள்ள போய் நம்ம போய் வாங்குறோம். ஆனா அந்த உணவு என்ன செய்யுது? அதுல சேர்த்திருக்கிற பாதுகாப்புக்காக, அதாவது ஒரு உணவு அப்படின்னா அது காலையில் சமைச்சு மத்தியானம் சாப்பிடலாம் அதிகம். நம்ம ஊர்ல ராத்திரி சமைச்சு மறுநாள் காலையில கூட தண்ணி ஊற்றி வச்சு நீராகாரம் அப்படின்னு சாப்பிடுவோம், அவ்வளவுதான். அதுக்கு மேல அந்த உணவு கெட்டு போயிடும். அதுக்கப்புறம் கெட்டு போயிடும்னா அது பிற உயிரிக்கான உணவாயிடும். நம்ம கிட்ட இருந்து அதுல பாக்டீரியா வந்துடும், அதெல்லாம் வரும்போது அது ஃபங்கஸ் வரலாம், அதுக்கப்புறம் அது வேறு உயிரிகளுக்கானது, நமக்கானது இல்லை. ஆனா அதே நீ சாப்பிடக்கூடிய எந்த குப்பை உணவு எடுத்து பார்த்தாலும் அப்பவே சூடா போட்டு அவங்களுக்கு தராங்க. அந்த உணவுகள் கெட்டு போகக்கூடாது அப்படின்னா அதுக்கு ஒரு கெமிக்கல். அப்புறம் உனக்கு பிடிச்ச கலர் இருக்கணும், உனக்கு அதை பார்த்தோன்னே அது வாங்கணும்னு தோணுங்கிறதுக்காக அதுல ஒரு வண்ணம். நம்ம வீட்டுல இட்லி வச்சோன்னா அதுல யாராவது கலர் பொடி போடுறாங்களா? தோசை சுட்டாங்கன்னா அதுல வந்து உனக்கு வடிவத்துக்குன்னு வருதா? இல்ல, எல்லாருக்கும் ஒண்ணுதான். ஆனா இந்த சந்தையில் புகுத்தப்படக்கூடிய குப்பை உணவுகள் எல்லாம் உனக்கு பிடிச்ச வண்ணம் வேணும், உனக்கு பிடிச்ச ருசி இருக்கணும், உனக்கு பிடிச்ச வடிவம் வேணும், அப்புறம் ஆறு மாசம் ஆனாலும் கெட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஏகப்பட்ட ரசாயனங்களை போடுறப்ப அந்த ரசாயனங்கள் எல்லாம் நம்முடைய உடலை பெரிய அளவில் பாதிக்கிறது. உலகம் முழுக்க இன்னைக்கு வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி எல்லாம் ப்ரிசர்வ்டு ஃபுட்டு, குப்பை உணவுகள் எல்லாமே எங்கெங்கேயோ சின்ன சின்னதா நோய்களை உருவாக்குது. யாரோ ஒரு சிலருக்கு பெரிய நோய்களை, உயிரை கொல்லக்கூடிய நோய்களை கூட வருது. எங்க நம்ம நீதிமன்றங்கள் கூட சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, பள்ளிக்கு அருகாமையில இந்த குப்பை உணவுகளை எல்லாம் விற்பனையே செய்யக்கூடாது, பள்ளி கேன்டீன்கள்ல கூட இந்த மாதிரி உணவுகள் விற்பனை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நமக்கு ஒரு புரிதல் இருக்கணும், எது குப்பை உணவு, எது குப்பை உணவு? நம்ம வீட்டுல செய்யற உணவுகள்லாம் குப்பை உணவு இல்லை. வீட்டுல செய்யற உணவு அளவா அம்மா கொடுப்பாங்க, அதை சாப்பிட்டுக்கலாம். முறுக்கு வீட்டுல சுடுறீங்க, அது குப்பை உணவா? இல்ல. முறுக்கே கூட ஒரு நாலு முறுக்கு சாப்பிட்டுட்டீங்கன்னா அதிகம் போனா வயிறை வேணா கொஞ்சம் மந்தப்படுது. ஆனா வெளியில போய் கடையில பொட்டலங்கள்ல விற்கக்கூடிய இந்த பாதுகாப்பிகள் போட்டு, வண்ணங்கள் போட்டு, பல ரசாயனங்கள் போட்டு வரக்கூடிய இது மாதிரி வெளிநாட்டு உணவுகள்ல நமக்கு அவசியம் இல்லை. அவற்றை தான் நம்ம குப்பை உணவு அப்படின்னு நம்ம சொல்றோம். ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஏ ஒய் ஏ அப்படின்னு ஒரு ஆங்கில சொல்லுல ஒண்ணு சொல்றாங்க, அடலசன்ட் அண்ட் யங் அடல்ட் அப்படிம்பாங்க அந்த குரூப்பை. இந்த அடலசன்ட் அண்ட் யங் அடல்ட்டுங்கிறது இன்னொரு அஞ்சாறு வருஷத்துல உனக்கு வந்துடும். இங்க உனக்கு பதினாறு வயசு ஆகுது, இருபத்தஞ்சு வயசுல அந்த ஏஒய்ஏக்குள்ள போயிடுவோம். ஏஒய்ஏக்குள்ள இந்த அடலசன்ட் அண்ட் யங் அடல்ட்டுக்கு நிறைய புதிய நோய்கள் வருவதாக இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கழகம் சொல்லிட்டே இருக்காங்க. அதுல புற்றுநோய் கூடுது, அதுல சக்கரை நோய் கூடுது, அதுல ரத்த கொதிப்பு வருது. ஒரு காலத்துல நாங்கெல்லாம் தாத்தாக்கு வர்ற நோய் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த விஷயம்லாம் இன்னைக்கு கட்டுமஸ்தான இளைஞனுக்கு வருது. அப்ப அந்த நோய் கூட்டம் வரக்கூடாதுன்னா இப்ப இருந்தே, இன்னையில இருந்தே நீங்க குப்பை உணவை தூக்கி எறியக்கூடிய மனநிலையை நீங்கள் வளர்த்துக் கொள்ளணும்.